இந்த ஊருக்கு 8 மணிக்கெல்லாம் என் பொண்ணான கால் எடுத்து வச்சேன். ஒரே ஒரு ஆம்பளை கூட என் கண்ணால பார்க்கலையே. இந்த ஆம்பளைங்கெல்லாம் எங்கத்தான் போய் ஒளிஞ்சு இருந்தாங்கன்னு தெரியல. இந்த ஆம்பளை எல்லாம் தெரியும். வீட்டு அரிசியில பருப்பில் என்ன மிளகாய் உன்னோட போயிடுச்சு. யாராவது ஒரு வெயிட் பார்த்து கிடைச்சான்னா அவன் கையில் இருக்கிற டச்சு மொபைலோ இல்ல கழுத்துல இருக்கிற தங்க செயினோ இல்ல கட்டு கட்டா பணமோ வாங்கிட்டு போயிட்டு போற வழியில ஒரு அரை கிலோ சிக்கன், சிக்கன் சாப்பிட்டா ரொம்ப சூடாயிடுமே. இருந்தாலும் மட்டன் ஒரு அரை கிலோ எடுத்துட்டு போயிட்டு அப்படியே ப்ரே பண்ணி சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலாம். இருந்தாலும் இந்த வழி 1000 பேர் போவாங்க, 1000 பேர் வருவானுங்கோ. இன்னைக்கு என்னன்னு தெரியல. கடைசியா ஒரு காரி குஞ்சு பையன் வந்தான். அவன் வந்த நேரமானு தெரியல. ஒரே ஒரு ஆம்பளை கூட நான் பார்க்கலையே, தெரியல. அவன் ராசியில பையனானு தெரியல, அதான் நினைக்கிறேன். சரி, என்கிட்ட வராது எங்க போக போறாங்க? சாமி எங்க போனாலும் எங்க வந்து சேரணும்? கோயிலாண்டு தான் வந்து சேரணும். எத்தனை ஆம்பளை எத்தனை முழு தோப்பு சுத்தினாலும் இந்த கட்சியில விடாம தானே வரணும். இந்த சுகத்தை தானே கேட்டாகணும். நான் தர்றேன். உங்களுக்கு என்னென்ன விதமா எப்ப எப்படி வேணும், என்னென்ன மாடல்ல செய்யணுமோ நான் செஞ்சிடறேன். சரியா? நான் காத்துட்டு இருக்கிறேன். யாராவது வருவாங்கன்னு வரட்டும் கவனிச்சு.
1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். இந்த மேல் பாக்கத்துல கரண்ட் பில்லை கட்டலான்னு வந்துக்கிறேன். நானோ ஊருக்கு புதுசு, கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்க யாருக்குன்னா தெரியுமா? முன்னாடிக்குதா? என்ன எல்லாம் கதை புரியாத ஓடிட்டு கிடைக்கிறீங்க. உன் சர்வீஸ்ல எத்தனை பில்லு கட்டிப்ப தெரியுமா நீ? சரி, வழி கேட்டு எல்லாம் உளறாங்க. ஏதோ ஒரு பாப்பா உட்காந்துருக்கிறாங்க, அழகா இருக்கிறாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. அவங்களால வழி எங்க இருக்குதுன்னு கேட்கணும். மேடம் போராட போராடு
போராடு போராடு போராடு போராடு போராடு போராடு போராடு போராடு போராளி போராளி அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போராடு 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 அடுத்த ரோடு
நீ மூக்கு போல வந்தாலும் மாமா இருக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதமா? மச்சானை கட்டிக்க சம்மதமா? அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
Hello madam.
மாடு இல்ல பெரிய வியாபாரம்.
வசதியா இருந்தா போலாமா?
யாரு நீலாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஹலோ மேடம், what உசுர்ல name,
வாட்டு உசுரா?
What problem?
ஆமா.
மேடம், எச்சு குச்சி
எச்சுப்பா.
எச்சு துப்பு கிடையாது, எண்ணெய் ஊற்றணும்.
எதுல?
இது உங்களுக்கு தான் தெரியும். ஹலோ மேடம், உங்களுக்கு இங்கிலீஷே தெரியாதா?
எனக்கு இங்கிலீஷே தெரியாது.
பள்ளிக்கூடம் பக்கம் கூட போனது கிடையாதா?
மழையில கூட உதங்குனது கிடையாது.
போனதே இல்லையா?
கிடையாது.
இங்கிலீஷ் வரலன்னு சின்ன வயசுல நீங்க போட்ட முட்டி இன்னும் முட்டி போட்டு கிடக்குறீங்க.
முட்டி நான் முட்டி போட்டேன், சாதாரண முட்டி போட்டேன், பாடி உப்பு கொடி கூட முட்டி போட்டேன். வரலையே, கடவுள் கொடுக்கலையே எனக்கு அது.
சரி மேடம், உங்களுக்கு இங்கிலீஷே வரலையா?
எனக்கு இங்கிலீஷே வரல.
நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
இங்கிலீஷ்ல வாய வச்சுக்கிறேன்.
இன்னும் எது எதுல வாயை வைப்புன்னு எனக்கே தெரியாது.
யார் யார் சாகு இருக்குதோ எப்படி எப்படி இருக்குதோ அதெல்லாம் வாய வைக்க வேண்டியதுதான்.
ஹலோ மேடம், உங்க பேர் என்ன?
என்னுடைய பேரை கேட்குறீங்களா? என்னுடைய பேர் தான் கற்சிலை. கற்சிலை. கற்சிலை.
பச்சிலை.
உங்களுடைய பேர் சொல்லவே இல்லையே.
My name is Osama bin Laden.
என்னது? ஒசாமா பின் லேடனா? எங்கிருந்து வரீங்க நீங்க?
அடுத்த மாசம் ஒசாமா பின் லேடன்.
ஆ, வேணாங்க அதெல்லாம்.
எங்கிருந்து வரேன்?
எங்கிருந்து வரேன்னு கேட்டேன்.
அமெரிக்கா டோரா பூரா மலையிலிருந்து வருகிறேன்.
தோராபுரம் மலையா?
அங்க போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
அதிகமா இருக்குது.
சும்மா வரல மேடம்.
வேற எப்படி வந்திருக்கிறீங்க?
1050 ரூபாய் பணம் எடுத்தாங்க.
எனக்கு 1050 ரூபாய் சொல்றீங்க. இது வேணா கண்ணால பார்த்தது கிடையாது. நீ காட்டுனீங்கன்னா நான் பார்த்து உங்க கையில கொடுத்துருங்க. காட்டுங்க காட்டுங்க.
ஐயோ, உனக்கு வாயே இந்த அகலமா இருக்குதுன்னா
என் குடும்பம் பெரிய குடும்பங்க, பெருசு.
வாழ போற குடும்பம்.
மாடி மேல மாடி, அதுக்கு மேல தண்ணி டேங்க் ரொம்ப அப்படியே ஓட்டில ஒழுங்கு இருக்குதுங்க.
தண்ணி டேங்கு ரொம்ப ஓட்டில ஒழுகுதா?
ஒழுகுது. அந்த பைப்பு மேல வச்சிருப்பாங்க பத்தியா, அது ரொம்ப ஒழுங்குது சர சர சரையா.
எப்பவுமே ஃபுல்லா தான் இருக்குமா?
ஆமா.
சரி மேடம், 1050 ரூபாய் பணம் எதற்காக எடுத்தாந்துக்கிறேன்?
என்ன எதுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
கரண்ட் பில்லு கட்டல வந்திருக்கீங்களா?
நானும் ஊருக்கு புதுசு, யார் யாரையோ கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு கேட்டேன்.
புதுசு கேட்டீங்க, சரிதான்.
ஒரு ஆளை கூட சொல்லல. மேடம், உங்களுக்காவது தெரியுமா?
என்ன நீங்க ஊரெல்லாம் சுத்தி கரண்ட் ஆபீஸ் கரெக்டா வந்து சேர்ந்துட்டு இருக்கிறீங்க.
புரியல மேடம்.
எனக்கு நீ கரண்ட் ஆபீஸ் வாசப்பிலேயே தான் நின்னு கிடக்குற.
வாசி பில்லு நிக்கிறேன்.
உள்ள வந்துடலாமே.
கரண்ட் ஆபீஸ் வாசி, அப்ப கரண்ட் ஆபீஸ் எது?
இதுதான் நீங்க உள்ள நோய்ஞ்சிட்டீங்கன்னா சரியா போச்சு. கால் எடுத்து இப்படி வச்சுட்டீங்கன்னா சரியா கட்டிடலாம்.
கரண்ட் ஆபீஸே இதுதானா? நான் கரண்ட் பில்ல இங்கத்தான் நான் கட்டினா.
கண்டிப்பா அங்கதான் கட்டணும்.
கவுண்டர் இது உள்ளதானா இருக்குது?
உள்ளதான் இருக்குது.
கவுண்டர் உள்ள கையை விட்டா கையை மாட்டிக்காது.
ஏமாத்த போகுது தாராளமாக இது.
கோப்புள்ளியாவா? ஐயோ ஈ வைக்காது.
ஈ கூட முக்கியமா கவுண்டர்ல?
சரி மேடம், கரெக்டா அங்க சுத்தி கரண்ட் ஆபீஸுக்கு வந்துட்டு நான் போய் கியூல நிக்கிறேன்.
சரிதான். வந்துட்டீங்க. ஐயோ, நீங்க போய் கியூல நிக்க கூடாது, லைன்ல நிக்க கூடாது.
என்ன பயமா இருக்குது எனக்கு.
நீங்க நின்னா காலு கையை தோடலாம் நோவுது.
தொடணும் மேடம்.
ஆமா, நீங்க நிக்கிறது எனக்கு இங்க வலிக்குது.
எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது.
ஏன் என்னத்துக்கு அலறீங்க?
என்ன மேடம் பூனதாச சரவண மாதிரி கத்தி கிடக்குறீங்க நீங்க வேற.
ஐயா, நீங்க நிக்கிறது எனக்கு வலிக்குது. வந்து உட்காருங்க, வாங்க. வந்து உட்காரு, உட்காரு,
இல்ல இல்ல மேடம், மேடம் மேடம்.
உட்காரு.
ஏய், எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க? ஐயோ, 1050 உஷா
அக்கல்ல நல்லா டைட்டா புடிச்சு வச்சுக்கிறீங்களே. சரிதான். எனக்கு தண்டால வந்துருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஆடு சாப்பிடுறீங்களா? கோழி சாப்பிடுறீங்களா? குக்கரை சாப்பிடுறீங்களா? இல்ல மிரண்டா சாப்பிடுறீங்களா?
மிரண்டாவா? நீ கேட்கறதுலே நான் மிரண்டு போய்க்கிறேன். கரண்ட் ஆபீஸ்ல மிரண்டா கொடுவா கொடுப்பாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், கரண்ட் ஆபீஸ்ல
என்ன? சொல்லுங்க.
ஆம்பளைங்க ஹெல்ப்பரா இருப்பாங்க, மட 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 மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
இருப்பாங்க, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதான்.
எனக்கு நாங்க கரண்ட் ஆபீஸ் உள்ளதான் இருப்போங்க. வர்ற ஆம்பளைக்கு தான் ஏறிட்டு போவாங்க. கம்பத்தை மரத்தை.
கம்ப தாங்குங்களா? இது
ரொம்ப பெருசுக்குது.
ஹை வோல்டேஜ் கம்பம் நினைக்கிறேன்
வோல்டேஜ் டிசி கரண்ட் டைரக்ட் அடிச்சுட்டு ஒரே அடி. ஏசினா கூட வளைஞ்சு வளைஞ்சு தான் போவான். Direct current. Sir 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 என்ன
madam. ஒரு வேளை எப்படி நீங்க கம்பம் ஏறுவீங்க?
என்னங்க லெக்கின்ஸ் லெக்கின்ஸ் போட்டுட்டு நாங்க அப்படியே தூக்கி வச்சுட்டு நாங்க ஏறுவோமே வந்து சொல்லுங்க. நீங்க வலிச்சு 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 பாக்குறீங்க.
உங்களுக்கு முன்னாடி உஷாரா அடிக்கிறான்
சொல்லுங்க என்ன?
மேடம். இந்த தொடையோட தொடையா ஒட்டி இருக்குமே லெகின் பேண்ட், பரவாயில்ல மேடம்.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கரண்ட் வரலன்னா லெகின் பேண்ட் போட்டுக்கணும்.
வரலண்ணா
மட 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 மடன்னு நீங்க மேலே ஏறினீங்கன்னா, மேலே போன பிறகு பேண்ட் டமான்னு கீக்கு
நாங்க மேலே ஏறணும்னா ஏங்க அப்ப கூட நீங்க பேசுறீங்க?
ஷாக்கு உங்களுக்கு அடிக்காது.
அடிக்காது.
கீழே நின்று நாங்க மேலே பாக்குறோம், அப்படி இடி தாக்கின மாதிரி இருக்கும் மேடம்.
அப்படியா? சரிதான். என்னங்க நீங்க மிரடுதான் சாப்பிடல, பால் குடிக்கிறீங்களா?
பாலா? என்ன பால்?
சூடா சுடு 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 அப்படி ஆவில் பால் கொதிக்க கொதி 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 வச்சிருக்கல.
ஐயோ எனக்கு ஜலிப்பு பிடிக்கும்.
என்னங்க ரெண்டு இட்லி சட்னி வடையோட சாப்பிடுறியா?
என்னடா இது கரண்ட் ஆபீஸா ஹோட்டலா என்னன்னு தெரியலப்பா.
சட்டியெல்லாம் கேக்குறாங்களே. ஐயோயோ, 1050 நிமிஷம்.
ஐயோ ஐயோ ஐயோ, பாத்துக்க. எனக்கு நான் புது மத்து வாங்கி நான் ஒட்ட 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 மோர் கரைச்சி வச்சிருக்கிறேன்.
கரண்ட் ஆபீஸ்ல மோர் கொடுவா கொடுப்பாங்க
எனக்கு இன்னைக்கு ஆயுத பூஜை, அதனால தான் விதவிதமா செஞ்சு வச்சிருக்கிறோம்.
மேடம். ஆயுத பூஜை இருந்தா கூட பொறி அவளுக்கு கடையில் கொடுப்பாங்க, மோர் கொடுவா.
ஆமா, என்ன
சரி மேடம், சாமான்லாம் கை வச்சிங்களா?
மொத்தத்தையுமே கிளீன் பண்ணிட்டு பாரு.
எல்லாம் ஒட்டுற அடிச்சிங்க
அடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ணிட வேண்டியதுதான். கங்கம்மா பூ காப்பு காப்பு கட்ட போறாங்க.
மேடம்.
ஞாபகத்துக்கு வந்து ஞாபகமா
பூஜை போட்டீங்களா? போட்டி பூஜை போடணுமா?
எனக்கு போடணும்.
நான் ஒன்னா மணி மணி ஆட்டுட்டேன்.
மணி ஆட்ட தேவையில்லைங்க, நான் சாம்பிராணி கொட்டிட்டேன். நீங்க ஒண்ணு இல்லை, கற்பூரம் எடுத்து வச்சு ஏற்றிட்டா சரி, குபு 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 குபுன்னு ஏற்றிடும்.
ஆட்டத்துக்கெல்லாம் ஆளுக்கு தான்
ஆடுறதுக்கு ஆளுக்குதா?
மேடம்.
நாங்க எங்க போறது சொல்லுங்க.
சரி மேடம், ஆயுத பூஜைன்றீங்க, ஏதாவது குடிக்கிறதுக்கு
ம், ஐயோ சற்று நேரம் போறீங்க, தண்ணி எடுத்துட்டு வரட்டா?
தண்ணி
சாப்பிட்றீங்களா? சரிங்களா? வெயிட் பண்ணி வரேன்.
கரண்ட் ஆபீஸ் 1050.
நாங்க நான் அவ்வளவு பணிவு எடுத்துட்டு வந்திருக்கிறேன், குடிக்க மாட்டீங்களா?
மேடம். என்ன
இது என்னன்னு தெரியலையா? இதுதாங்க சொம்பு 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 சொம்பு.
என்னங்க உங்க சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது?
அவ்வளோ ஒர்க் பண்ணிருக்குது இது.
ஆ மேடம், உன் சொம்பு வேற வாட்டமாக்குது.
ஆமா, என்ன நல்லா இருக்குது. வாய்ங்க எப்படி தாராளமா போகுது. சொல்லுங்க. ஐயோ, வெக்கப்படாதீங்க.
கதவு சாத்துங்க,
ஐயோ, அதெல்லாம் பார்க்க தப்பு.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஐயோ, 1050 உஷா.
நல்லா வச்சுக்கோங்க.
மேடம், சொம்பு உள்ள என்னது?
என்னங்க என்னங்க இது என்னன்னு தெரியலையா?
என்ன
மா பழ வா என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு. இதை உனக்கு இங்கிருந்து நான் போயிட்டு மாங்காய் குடல வந்து இறங்கிட்டு நான் ஃப்ரூட்ஸ் கடையை பார்த்து என் கையால நான் வாங்கி ஒரு ஒரு பழமா புழிஞ்சு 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 ஒரு ஒரு சொட்டா சேர்த்து நான் சொம்பு பத்தியே கொடுத்துருக்கிறேன். நீங்க குடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும் போது
பழத்தை கையால நெசுக்குனீங்க?
புழிஞ்சிட்டேன்.
ஒரு ஒரு சொட்டாவாவ
ஒரு ஒரு சொட்டா வருது ஒரு பழத்துக்கு.
எனக்கு என்னவோ இது கரண்ட் ஆபீஸ் மாதிரி தெரியுது.
ஐயோ, கரெக்டா ஆபீஸ் தான்.
கரண்ட் ஆபீஸ் தானேங்க. இன்னைக்கு ஆயுத பூஜை தானே, என்ன கேஜி ஆகுமா?
ஆயுத பூஜை,
கொடுங்க மேடம்.
ஆயுதத்துக்கெல்லாம் மத்தி பூஜை போட்டு தான் அனுப்புவாங்க வந்துட்டா. சரியா? இந்தாங்க. ஐயோ ஆட்டாதீங்க.
என்னங்க சொல்லுங்க.
மேடம், என்ன பழம் எல்லாம் அழுவி போன பழமா இருக்கு.
ஐயோ அப்படிலாம் பேசாதீங்க.
செத்த போனோம் நாத்த அடிக்குத.
அது ஃபர்ஸ்ட்ல அப்படிதான் இருக்கும். போக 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 எல்லாம் சரியா போயிடும்.
என்னங்க நீ வார ஒரு மாதிரியா காட்டுங்க.
சரியா போயிடுங்க.
என்ன கதி ஆகுமோ அம்மா.
என்னங்க தொங்கி பிடிச்சி? ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க? ஐயோ பாத்து பாத்துங்க, பாத்து.
மேடம்
உட்காருங்க உட்காருங்க.
மேடம்
என்னங்க சொல்லுங்க.
மேடம், கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
தாராளமா இருக்குது கவுண்டரு.
என்ன சுவிட்செல்லாம் திரும்பி படுது மேடம்?
ஐயோ நீ கையை வைக்க கூடாது.
என்ன எனக்கு ஒரு
என்ன என்னங்க ஓய்வு
எல்லாம் மூணு மூணா தெரியுது மேடம்.
மூணு மூணா தெரிதா?
கவுண்டர் காட்டுங்க பணத்து.
என்னங்க நான் காட்டான். குடிமகனே
அம்மாடா 1050.
குடிமகனே
வந்தவாசி குடி மகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. பெருகுடி மகனே, அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஆயமா அறுவழி ஆயமா
அம்மா 1050.
ஆடம்மா, கடுபிடி ஆடம்மா, இறங்குங்கள் இருவரும்
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அம்மா 1050.
இளவிட்ட பூவினால் பருவத்தில்
குடிமகனே, குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து.
ஏய், நான் உடம்பெல்லாம் அடிச்சு விட்ட மாதிரி இருக்குது. அப்பா, ஐயோ, 1050 ரூபாய் கட்டிட்டு பைத்தியக்காரனா நான்? ஏன் சிரிப்பீங்க? நீங்க கட்டு பிள்ளை கட்டுறது கிடையாது. பைத்தியக்கார மாதிரி சிரிப்பு. ஐயோ அம்மா, என் பேண்ட் அதான், என் சொக்கா, என் 1050 ரூபாய் பணம். மேடம்
நல்லா இருக்கிறியா?
மேடம், என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆக்கிக்கிறாரு மேடம்.
என்ன
இந்த பேண்ட் சட்டெல்லாம் போட்டாங்க ஏதா
அதெல்லாம் கம்போர்ட் போட்டு காய வச்சிருக்கிற மேல மாடி மேல இருக்கு.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கூட தூய்ப்பாங்க.
பரவாயில்ல, இது கம்ப்யூட்டர் காலம் போட்டாலும் போட்டீங்க.
ஆ சொல்லுங்க.
மேடம் 1050 ரூபாய் பணம் எடுத்தாந்தே கவுண்டர் உள்ள போச்சு.
போச்சே.
போன மாதிரி எனக்கு தெரியலையே.
என்ன சொல்றீங்க? உள்ள போயிடுச்சு.
அப்ப பில்லு கொடுங்க மேடம்.
ஐயோ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சே. கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் ஆப்பு, கவுண்டர் உள்ள மாட்டி நிக்குது. அப்படியே உங்களை இப்படி வர நடுத்தர நின்னுங்குது.
கரண்ட் ஆபீஸ்லயே கரண்ட் கிடையாதா? அப்ப எப்போ வருது அப்ப வாங்கி போறேன் மேடம்.